நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1, second grade teachers appointment exam SGT paper 1. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா practice class, question bank, practice class, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, ஸோ எல்லாமே தொகுத்து இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 130 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த 130 தேர்வுகளுமே ஆசிரியர்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு, அது மட்டும் இல்லாம உங்களுடைய அரசு பணியை உத்தரவாதம் செய்வதற்கு ஏதுவாக 130 தேர்வுகள். அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேங்க் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வு வந்து இலவசமான முறையிலையும் நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. Second grade teachers appointment exam சொல்லி எடுத்துக்கிற பொழுது இதற்கு வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ், ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா study material, question bank, test page எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்றோம். இதற்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது எப்படி இதை ப்ரிப்பரேஷன் பண்ணணும், நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 150 வினாக்களானது கேட்கிறாங்க. இந்த 150 வினாக்களும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்துல உங்களுக்கு 30 வினாக்கள், அதே மாதிரி இங்கிலீஷ் எடுத்துக்கிற பட்சத்துல 30 வினாக்கள் கேட்கிறாங்க. மேத்தமெட்டிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 30, சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 30 வினாக்கள், சோசியல்ல வந்து பாத்தீங்கன்னா 30 வினாக்கள்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 வினாக்கள் கேட்கிறாங்க. இந்த 150 வினாக்கள்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ சமச்சீர் பாட புத்தகத்தை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு இதற்கான சிலபஸ் கொடுத்திருக்காங்க. 11th and 12thல இதனுடைய கண்டென்ட் இருக்கிற பட்சத்துல 11th and 12த்தையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது பணி நியமனத்திற்கான தேர்வுங்கிறதுனால உங்களுக்கு வினாக்களானது தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் ஆழமான முறையில இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிற காரணத்தினால நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக 12th வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வழிமுறை. சோ இதுல எல்லா பாடமுமே ஈக்குவல் கொஸ்டின், எல்லா பாடத்துக்குமே ஈக்குவலா கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண்கள் 30 30ன்னு சொல்லி 5 பாடங்களும் எதையுமே நம்ம ஒமிட் பண்ணாத அளவிற்கு சோ நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதின்னு சொல்லும் பொழுது தமிழ் பாடம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், சோசியல் சயின்ஸ். ஸோ சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் வந்து இடர்பாடாக இருக்கும், அதே மாதிரி இங்கிலீஷ் சில பேருக்கு இடர்பாடாக இருக்கும். ஸோ இந்த தமிழ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் இது மூணுலையுமே கிட்டத்தட்ட 90 கொஸ்டின் கேட்கிறாங்க. இந்த 90ஐயுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிளியரா கிளியர் பண்ணுவதற்கு நம்மளை தயார் பண்ணணும். சோ ஒவ்வொரு பாடத்தை எடுத்துக்கிட்டாலுமே நம்மளுக்கு கடினம் தான். தமிழை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க செய்யுள், உரைநடை, இலக்கணம், துணைப்பாடம், மொழித்திறன் பயிற்சி எல்லாத்தையுமே ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டாலும் அதே பேட்டர்ன் தான், மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அதே பேட்டர்ன் தான். சயின்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ். இந்த சயின்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கான பாடம். ஸோ இந்த சயின்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற போது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி சொல்லி மூன்று பிரிவுகள் பிரிக்கிறாங்க. ஸோ இந்த மூன்றையுமே சேர்த்து பார்க்கின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10th standard வரைக்கும் பார்த்தாலுமே நீங்க 110 பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும். இந்த 30 மார்க்குக்கு நீங்க படிக்க வேண்டிய பாடம் சொல்லி பாத்தீங்கன்னா 110 பாடங்கள் இருக்கு. இதே மாதிரி நீங்க சோசியல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி அதுவுமே 100 தாண்டி போயிடும். அப்ப 30 மார்க்குக்கு நீங்க எத்தனை பாடம் படிக்கணுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த ரெண்டு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டாலே வந்து பாத்தீங்கன்னா 220ற்கு மேற்பட்ட பாடங்கள். அதாவது ஹிஸ்டரி, பாலிட்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா 11th 12th நீங்க கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். சோ இந்த சூழ்நிலையில நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்முடைய சுபி குழுவின் சார்பாக தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், எல்லோருமே பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காலத்தை சிறந்த முறையில பயன்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்றோம், பயிற்சிகளானது வினா விடை வடிவுல நம்ம என்ன செய்றோம், பயிற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கிறோம். சோ அந்த பயிற்சியை கொடுத்த முழுமையான தகவல். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் பேங்காவும் இதை அப்படியே நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ நீங்க கொஸ்டின் பேங்க் தேவைங்கிற பட்சத்துலயும் இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், புக்லெட்டா வாங்கிக்கலாம். இல்ல இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு பாடம் வாரியாக பயிற்சியாக கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுடைய இலக்கு என்பது சயின்ஸு, சோசியல் சயின்ஸ், தமிழ், இது மூன்றுமே எல்லோருமே படிக்கக்கூடிய பகுதி. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண்ணை நம்ம என்ன செய்யக்கூடாது, தவற விடக்கூடாது. Maths and science, sorry English, maths இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு வழிமுறையை உருவாக்கணும். பட் வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் இடர்பாடாக இருக்கும் பொழுது 1 ஆர் கொஸ்டின் நம்மளுக்கு மைனஸ் ஆனா கூடயும் இந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி என்ன செஞ்சிருக்கணும், படித்தே ஆக வேண்டும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ், சயின்ஸ், சரிங்களா, மேக்ஸ் சயின்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்றவங்களுக்கு சோசியல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இடர்பாடாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி சோசியல் படிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸும் இடர்பாடு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடர்பாடா இருக்கும். அதனுடைய கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா ஹையர் ஸ்டடி போவையில அதனுடைய கான்செப்ட் நம்மளுக்கு கொஞ்சம் இடர்பாடாக இருக்கும். அதற்காகத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 20,000 வினா விடைகள் ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கிறோம். ஸோ இது உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு. அது மட்டும் இல்லாம இந்த கொஸ்டின் அப்படியே நீங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு போகும் பொழுது உங்களுக்கு வினாக்கள் இதுல இருந்து மீறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. இது போக வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதையுமே நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதையும் நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல 30க்கு 30ங்கிறது கம்பல்சரி, வேற வார்த்தையே கிடையாது. ஸோ அப்ப இதுல என்னென்ன பாடம் படிக்கணும், நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா 4th standard, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 5th standard சயின்ஸுக்கான ப்ராக்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப்லேயே கொடுத்துட்டோம். அப்ப 6thல இருந்து 12th வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்க வேண்டிய பாடம் என்ன, 6thல இருந்து 10th வரைக்கும் ஒவ்வொரு லெசனா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டிய லெசன் என்ன, ஸோ அதுல எவ்வளவு வினா எடுத்திருக்கோம், அதனுடைய வினாக்களுடைய பயிற்சியை எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு வரும், ஸோ அதையுமே இந்த இடத்துல நம்ம நிச்சய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். அதன் அடிப்படையில் 6th ஸ்டாண்டர்டுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு அளவியல் முதல் பாடமானது அளவியல்ல 75 வினாக்கள், அதே மாதிரி விசையும் இயக்கமும் இதுல 85 வினாக்கள், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் இதுல 100 வினா, தாவரங்கள் வாழும் உலகம் 150, விலங்குகள் வாழும் உலகம் 100. லைன் பை லைனா 4 ஆப்ஷனோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் எடுத்திருக்கோம். இதை கொஸ்டின் பேங்காவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இல்ல நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸை நோட்ஸ் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். நீங்க கொஸ்டின் பேங்கா பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4th standard, அதுல 4th standard, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 5th standard, சரிங்களா, 4th and 5th, அதே மாதிரி 6th 7th வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், 4th 5th, அதே மாதிரி 6th 7th science வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வால்யூமாக வந்துரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8தோட சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8th ஸ்டாண்டர்ட்ல ஒரு வால்யூம். அதே மாதிரி 9th ஸ்டாண்டர்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு 2 வால்யூம், 10th standard எடுத்துக்கிற போது ஒரு வால்யூம் வந்துடும். 11th and 12th, 11th ஒரு வால்யூம், 12th ஒரு வால்யூம், சரிங்களா. 12thல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வால்யூம், அப்ப 2 வால்யூம். டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன செய்யறோம், 1 2 4 4 1 5 7 வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா வருது. கிட்டத்தட்ட 20,000த்திற்கும் மேற்பட்ட வினாக்கள். இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த 20,000 வினாக்களும் உங்களுக்கு கற்றல் அடைவுகளாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு லெசன், அந்த லெசன்ல எவ்வளவு கொஸ்டின் எடுத்திருக்கிறோம், ஸோ அந்த டீட்டெயில் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம் பாடம் வாரியாக.
நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரீகால் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதனுடைய பயிற்சியும் நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியருக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல யூடியூப் சேனலே நம்ம என்ன செஞ்சிருவோம், டோட்டலா கொடுத்துருவோம். 11th வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட்ல இருக்கக்கூடிய பாடத்தை தொகுத்து 1900 கொஸ்டின் ஆகவும், 12th 2400 question ஆகும். மொத்தம் 110க்கு மேற்பட்ட பாடங்கள் நம்ம படிச்சாதான் 30 வினாக்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், எதிர்கொள்ள. அப்ப வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா பாத்தீங்கன்னா 4th and 5th ஸ்டாண்டர்டை எடுத்துக்கிற பொழுது 300 கொஸ்டின், 6th ஸ்டாண்டர்ட்ல 1990, 7th 2533, 8th 3260, 9th 4230, 10th 2967, 11th 1900, 12th 2400 question. So இதனுடைய ப்ராக்டிஸ் இனி வரிசையா உங்களுக்கு வந்துடும். புக்லெட் தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். சுபி குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் இதுல வாட்ஸ்அப்பும் நீ தான், கூகுள் பே, ஃபோன்பே எல்லாமே இந்த நம்பர் தான். அதே மாதிரி நீங்க கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பரும் இந்த நம்பர் தான். ஸோ நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ வருகின்ற வாரங்கள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம 4th and 5th முடிச்சிட்டோம். 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு தயார் பண்ணிடுவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். அப்ப இந்த சோசியல்லையும் எது எது படிக்கணும், அதனுடைய கொஸ்டினோட ஃபார்மேட் எப்படி இருக்கும், ஸோ அதையுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். சோசியலுக்கும் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம், சரிங்களா, இலக்கணங்கிறது தான் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய இடர்பாடு. இந்த இலக்கணத்திற்கான பயிற்சின்னு சொல்லி இனி வரக்கூடிய நாட்கள்ல 3 சப்ஜெக்டை முடிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மேக்ஸுக்கு உங்களுக்கு இறுதியில கொடுப்பதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். முழுக்க முழுக்க இலவசமாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக உங்களுக்கு question bank, study material, test page தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிடவும் உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை நிறைவேற்றிடவும் சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்தி பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.